ஓட்டுனேன்.
முதலாவதாக தர்மராயக்கட்டி கரிசல் குளம். முதலாவதாக தர்மராயக்கட்டி கரிசல் குளம் பாப்பா இந்திராநகர் சுதர்சன் ஏஎம் பட்டி முருகன் தூத்துக்குடி முருகோனால் பேரூரணி மகாராஜா கன்னிமார் கூட்டன் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி திருச்செல்வி ஆறுதலடி வண்ணாமலை பெருமாள் மர்கால் குறிச்சி ஞானமுத்து ஏறைப்பட்டி தமிழ் கபடி குழு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Purama Vinod Rudran பாடுநந்தல் வழக்கறிஞர் சத்தங்குடியா எம் எஸ் கமலா சட்டமால் புறமா முத்துஸ்ரீ மூலக்கரை காசி ஊசி நமச்சியாவரமா ஆதன் ஏசி எதிரை பத்தியா சப்பானி முருகன் காட்டமங்கலம் மூர்த்தி தேவர் காட்டமங்கலம் சதாம் ஹுசேன் தாயல் குடியா.
ஆ
ஆத்தாடி ஓடைன்னு பார்க்கல, உடம்புன்னு பார்க்கல. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தர்ம ராயகட்டி கருதல் குளம். முதலாவதாக இரண்டாவதாக பாப்பா இந்திரா நகர், பாப்பா இந்திரா நகர் சுதர்சன் ஏஎம்பட்டி. மூன்றாவதாக முருகோனார் மகாராஜன் கன்னிமார் கோட்டா, கன்னிமார் கோட்டா மகாராஜன் கன்னிமார் கோட்டா அப்படி சொல்றா. முதல் பரிசு பெறுவதற்கு கரிசல் குளமா பாப்பா இந்திரா நகரா கன்னிமார் கூட்டமா?
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்கானே.
முருகன் தூத்துக்குடி, முருகன் தூத்துக்குடி முருகன் போனால் பேர் ஊரணியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முருகன் தூத்துக்குடி முருகன் போனால் பேரூரணி முதலாவதாக. வாட்டியில் தர்மநாயக்கர் டி கர்ணகுலம். மூன்றாவதாக மகாராஜா தண்ணி வச்சிரு, தண்ணி வச்சிரு. மகாராஜா கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம். மூன்றாவதாக தர்மநாயக்கர் டி கரிசல் குளம். முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவது முருகன் கோனால் தூத்துக்குடி பேரூரணி முருகன் தூத்துக்குடி முருகன் கோனால் பேரூரணியா மகாராஜா கன்னிமார் கூட்டமா தர்மநாயக்கன் டி கரிசல் குளமா? 3 4 ஜோடி 5 ஜோடி காளைகள் மாறி ராஜாவா? கடுமையான போராட்டம். சகமாளர்களை செல்வோமா? கண்டிப்பா அரிநாடு செல்வோமா? நான்காவதாக முதலாவதாக முருகன் கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி முதலாவதாக, இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம், மூன்றாவது தர்மராயர்கள் டி கருதற்குளம், நான்காவதாக மருகால் குறிச்சி, நான்காவதாக மருகால் குறிச்சி, மருகால் குறிச்சி வானாமலை பெருமாள் மருகால் குறிச்சி, வானாமலை பெருமாள் விலை மருகால் குறிச்சி, ஐந்தாவதாக எம் எம் ராஜாபுர சங்கரப்பேரி. முதல் பரிசு பெறுவதற்கு ஜெகமானவன் சொல்லுவோமா, அழகியவரன் சொல்லுவோமா, கருத்தகுளம் சூரப்பனா, மாமியாவரம் முத்து ராஜா. மாமனியாபுரம் முத்து ராஜா சட்டமானவன் சொல்லுவோமா? கடுமையான போட்டா போடுப்பா போடுப்பா. கருதகுளம் சூரப்பனா.
எங்க திரும்புதோ அதுல.
16 ஜோடி காளைகள், 1 இல்ல 2 இல்ல 16 ஜோடி காளைகள். முதலாவதாக முருக கோனார் பேரணி, முருக கோனார் பேரணி முருகன் தூத்துக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி ஜெகமாளர் செல்வோம். இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் ஓட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி மாமனியாபுரம் முத்துராஜு. மூன்றாவதாக சூரப்ப தர்மராஜ் நாயக்கர் டி கருசகுளம், தர்மர் நாயக்கர் டி கருசகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன். 6 பைதா போனதா? பைதாவா? நல்ல வைதா வாங்கணும். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். சக்கமான செல்வமா, மாமனியாரா முத்துராஜா, கருத்தக்குளம் சூரப்பனா, சங்கிலி சூரப்பனா. நாலாவது மருகால் குறிச்சி வானாமலை பெருமாள் மருகால் குறிச்சியா.
மைக் வண்டி எங்க ஓரம் பண்றாங்களா? அங்கேயே நிப்பாட்டி விட்டாங்களா? சரி.
போன தடவை அங்கே தான் நின்றுருந்தோம்.
அப்படியா?
ம்.
ஆமா, அப்புறம் கொடுத்தவங்க திருநெல்வேலியில் சாமான்
ஆமாம், ரோடும் சிங்கிள் ரோடு.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முருகன் கோனார் பேரணி முருகன் தூத்துக்குடியா, மகாராஜர் கன்னிமார் கூட்டமா, தர்மநாயகர் டி கருதல் கொல்லமா.
ஆ.
மெதுவா மெதுவா. கடுமையான போராட்டம். 4 மூன்றாவதாக வானாமலை பெருமாள் மருகால் குறிச்சி, வானாமலை பெருமாள் மருகால் குறிச்சி, மருகால் குறிச்சி மூன்றாவதாக. நான்காவதாக முதல் பரிசு பெறுவது முதலாவதாக முருகோண பேரணி முருகன் தூத்துக்குடி முதலாவதாக, இரண்டாவதாக கரிசல்குளம் தர்மராயக்கர் பி கரிசல்குளம், மூன்றாவதாக வானாமலை பெருமாள் மறுகால் குறிச்சி மூன்றாவதாக. மறுகால் குறிச்சி பக்கவாட்டில் எம் ராஜா துறை பாரதிராஜா, எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி திருச்செல்வி அரசு அடியா பேரனுக்கு செல்ல பாக்கியா கச்சேரி தலைவாய் பிரதமா.
வர கரெக்டாக பைக் வண்டி இருபதானே ஓரம் கட்டாங்க.
ஒண்ணு தெரியாம பூரா பஞ்சாயத்தாரும் சொல்லிக்கிறது.
இது ஏரியா நானும் இங்கே தான் நிற்க போகிறேன்.
சண்டை ஓட்ட நாங்க தான் பார்க்கணும். அது இப்ப வர்றது செல்லசாமி, இப்ப வர்றது செல்லசாமியா? ஏய் உலகமுத்தியா? ஏழமுட்டி உலகமுத்து நான் தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏழமுட்டி உலகமுத்து நாலாவது யாரு? நாலாவது யாரு?
அண்ணா ரெடியாக இருந்தேன், பைக் ஓட்டி பின்னாடி வரும்.
வீடியோ வண்டி என்னப்பா ரோட்ல நிக்கா? பைக் எங்கப்பா விட்டு போயிட்டாங்களா? இருக்காங்க, நல்ல வேலை போ. விட்டுட்டு போயிட்டாங்க. பார்த்தேன் போட்டோ எடுக்கிறதுல தமிழ்நாட்டுல என் தம்பியை மிஞ்ச எவனும் முடியாது. அப்படி ஆமா, தண்ணியிலே போய் இருப்பான்ல, கடல்ல போவான்ல. வாப்பா வாப்பா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தன்னை கேவன தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் முருகன் போனார் பேரணி முருகன் தூத்துக்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தக்கமானவர் செல்வம். இரண்டாவது தர்மராயர் டி கரிசல் குளம் ஓட்டி வருகின்ற சாரதி கரிசல் குளம் சூரப்பன்.
அண்ணா மொதல் மாட்டை விட்டுருண்ணே, விட்டுரு விட்டு அப்படியே லேசாக இந்த பக்கம் ஓரம் கட்டிக்க, இந்த பக்கம் லேசாக அப்படியே ஸ்லோ பண்ணிக்க.
மூன்றாவதாக வானாமலை பெருமாள் மறுகால் குறிச்சி, மறுகால் குறிச்சி ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் குறிச்சி கந்தையா. நான்காவதாக செல்ல பாக்கியம் கோவிலுக்கு கச்சேரி தலைவாக்குறோம் வெள்ளாரம் மங்கையர்கரசி வெள்ளாரம் நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்லச்சாமி.
ஆ ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க, நான் ரோட்டில் வச்சுக்கோ. அப்படியே
தற்சமயம் நான்காவதாக எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி மாரி ராஜா ஓ புரட்சி அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதி மாரி ராஜா.
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டு.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
வருத்தப்படுவான். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கு இடத்தாக வைத்துக் கொண்டிருக்கும் பாட்டிலே பைக் நிப்பாட்டுப்பா. ரூபாய் காலை நிப்பாட்டு. வண்டிக்கார அடிச்சிருவா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கு இடத்தாக வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் முருகன் போனார் பேரணி திரை முருகன் தூத்துக்குடி தூத்துக்குடி முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி சக்கமால் செல்வார். இரண்டாவதாக கந்தையா கந்தையா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தனக்கு இடத்தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் முருகன் போனார் பேரணி முருகன் தூத்துக்குடி தூத்துக்குடி முதலாவதாக முதலில் கொடி எடுத்து.
ஆ
இரண்டாவதாக வாடாமலை பெருமாள் கயத்தார், வாடாமலை பெருமாள் கயத்தார் கயத்தார் கயத்தார். முதலில் கொடி எடுத்த முதலாவதாக முருகன் கோனார் பேருண்டி முருகன் தூத்துக்குடி. இரண்டாவதாக வாடாமலை பெருமாள் மறுநாள் குறிச்சி பந்தவாடி தேவனுக்கே மிகவை செல்லவாக்கிய கச்சேரி தலைவரும் மங்கையர்க்கரசி வெள்ளாரமா. நான்காவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். 3 4க்கு 8க்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி திருச்செவி அரசரடி அரசடி. முதலில் கொடி எடுத்த முதல் தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டி உரிமையாளர் முருகன் கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி தூத்துக்குடி முதலாவதாக முதலில் கொடி எடுத்து இரண்டாவதாக வானாமலை பெருமாள் வானாமலை பெருமாள் மறுகால் குறிச்சி மூன்றாவதாக தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியா கச்சேரி தலைவர் மங்கையர்க்கரசி வெள்ளாரம் வெள்ளாரம் மூன்றாவதாக.
கேப் கிடச்சா முன்ன போயிருண்ணே.
நான்காவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம். மகாராஜா பரவாயில்லையே, மகாராஜா கன்னிமார் கூட்டம் நான்காவதாக.
ஓடிக்க ஓடிக்க ஓடி.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வீடியோ வண்டி வந்திருக்கா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி முதலாவதாக. இரண்டாவதாக ராமானுஜ பெருமாள் மறுநாள் குறிச்சி, மூன்றாவதாக பேரனுக்கே மகிமை செல்லப்பாக்கு கச்சேரி தலவாபுரம் மங்கையர்கரசு வெள்ளாளன், நான்காவதாக மகாராஜா கன்னிமார்புரம் கன்னிமார்புரம். ஐந்தாவதாக பாப்பா இந்திராநகர், பாப்பா இந்திராநகர் சுதர்சன் ஏஎம்பட்டி, ஏஎம்பட்டி போட்டு சாரதி உலக முத்து, ஏஎம்பட்டி உலக முத்தா கன்னிமார் கூட்டம். மாமனியார முத்து ராஜா மலையாள குறிச்சி கந்தையாவா கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
ஐநாயிரம் செல்வமா பக்கமான செல்வமா? முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். ஏஎம்பட்டி உலக முத்தா மாமனியார புத்து ராஜா கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது மீண்டும் முதலில் கூடி எடுத்த முதலாவதாக முருகன் போனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடியா, மகாராஜா கனிமார் கூட்டமா, வானமலை பெருமாள் மருகால் குறிச்சியா, தேவனுக்கு மிக செல்லபாக்கியம் கச்சேரி தலவாபுரம் மங்கையர்கரசி வெண்ணாரமா எம் எம் ராஜா பிற சங்கர போரியா திருச்செல்வி அரசர் அடியா, சகமாடுவ செல்லசாமியா, சங்கரப்பேரி மாரி ராஜாவா, மருகால் குறிச்சி கந்தையாவா, மாமியாரா முத்து ராஜா சக்கமாலுவர் செல்வமா.
அவன் வெளியே அடிச்சிருக்கு.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடியா, மகாராஜான் கன்னிமார் கூட்டமா. ரெண்டு ஜோடி கால்கள் முதல் பரிசு பிறகு மாமியார முத்துராஜா சக்கமாலோட செல்வமா, மாமியார முத்துராஜா சக்கமாலோட செல்வமா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தன்னை கேளிட தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் முருகக்கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடியா, மகாராஜான் கன்னிமார் கூட்டமா, வானாமலை பெருமாள் மருகால் குறிச்சியா, எல்லும் ராஜா சங்கரப்பேரி திருச்செல்வி அரசர் அடியா, மாரி ராஜாவா, சங்கரப்பேரி மாரி ராஜாவா, மருகால் குறிச்சி கண்டையாவா, சக்கமாரு செல்ல சாமியா, ஏம்பட்டி உலக முத்தா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலில் கோடி எடுத்த முதலாவது ஆறுப்பா நம்மால் தப்பா மாட்டுக்கு நல்ல ஒண்ணு தெரியாது.
ஆ
முதலில் கொடி எடுத்த முதலாவதாக முருகன் கோனார் கோவில் முருகன் தூத்துக்குடி முதலாவதாக, இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம், மூன்றாவதாக வானமலை பெருமாள் மருகால் குறிச்சி, நான்காவதாக நான்காம் எம் ராஜாபுர சங்கரப்பேரி மாரி ராஜா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாற்றி உரிமையாளர். போட்ட போட்ட முருகக்கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி முதலாவதாக, இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம், மூன்றாவதாக வனமலை பெருமாள் மறுநாள் குறித்து, நான்காவதாக எம் ராஜா பெருமாள் சங்கரப்பேரி மாய பேச்செல்வி அரசரடி, ஐந்தாவதாக வெள்ளாரா மங்கையர்கரசு வெள்ளாரம் தேவனுக்கே மகிமை செல்வ பாக்கியம் கச்சேரி தலைவர் ஐந்தாவதாக. முதலில் கொடி என்றாரு. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக முருகக்கோனார் பேரூரணி, முருகக்கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி. இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம், மகாராஜா கன்னிமார் கூட்டம். மூன்றாவதாக வானாமலை பெருமாள் மறுகால் குறித்து, நான்காவதாக எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி திருச்செல்வி அரசரடி, ஐந்தாவதாக மங்கையர்கரசு வெள்ளாராம் தேவனுக்கே மகிமை செல்வ பாக்கியம் கச்சேரி தலைவாகிறார். முதலில் கன்னிமார் கூட்டம். யாரா இருந்தாலும் அடைக்காம ஓட்டுங்க, மாட்டை கடத்தி ஓட்டு, மாட்டை கடத்தி ஓட்டுங்க. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக முருகன் தூத்துக்குடி முருகக்கோனார் பேரூரணி, இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம், மூன்றாவதாக வண்ணாமலை பெருமாள் மறுகால் குறிச்சி, நான்காவதாக எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி திருச்செல்வி அரசரடி, ஐந்தாவதாக தேவனுக்கே மகிமை செல்வபாக்கியம் கச்சேரி தலைவாய்புரம் மங்கையர்கரசு வெள்ளாராம், ஆறாவதாக பாப்பா இஸ்ராநகர் சுதர்சன் ஏயம்பட்டி. செல்வமா மாமனியாரம் முத்துராஜா ரெண்டு ஜோடி காளைகள் பெண்ணி பேர போடும் போடும். எல்லையை தாண்டி 100 மீட்டர் தாண்டி தள்ளி போய் நிப்பாட்டு. ஏன்னா எங்கிட்ட இருக்காத, 100 மீட்டர் தாண்டி போய் நிப்பாட்டு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முருகப்பா யார் இப்பதான் கிளம்பணுமா? முருகக்கோனார் போனி முருகன் தூத்துக்குடி முதலாவதாக போட்டோம். எல்லையை தாண்டி 100 மீட்டர் தாண்டி போய் நிப்பாட்டு, தொல்லை இல்லாம பாத்துக்கோ. முருகக்கோனார் பேரணி முருகன் தூத்துக்குடியா மகாராஜா கன்னிமார் கூட்டமா? போட்டு போட்டு வேணும். எல்லையை தாண்டி 100 மீட்டர் தாண்டி போயிட்டு பாட்டு போட்டு போட்டு போட்டு. முருகன் தூத்துக்குடி முருகக்கோனார் பேரணி முதல் பரிசை தட்டி சென்ற காளைகள். இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காளைகள் மகாராஜா கன்னிமார் கூட்டம். மூன்றாம் பரிசை தட்டி சென்ற வண்ணாமலை பெருமாள் மறுகால் குறிச்சி. நான்காவதாக எம் ராஜாபுரம் சங்கர பெரிய மாரிராஜா திருச்செல்வி அரசரடி.
கடைசி.
11.
சரி சரி.